கௌதம Buddha வந்து தன்னோட விழிப்புணர்வுனாலே ஞானத்தை அடைஞ்சார் அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. அதாவது சக்தி நிலையில் வந்து ரொம்ப உயர்ந்த நிலையில் இல்லா இல்லாட்டியுமே அவர் வந்து தன்னோட விழிப்புணர்வுனால உண்மையை உணர்ந்திருந்தான்னு சொல்லியிருந்தீங்க. இப்போ சக்தி நிலையில் உயர்ந்த நிலையில் நம்ம இப்போ தினைக்கு யோகாலாம் பண்ணி சக்தி உயர்ந்த நிலைக்கு கொண்டு போகிறோம். விழிப்புணர்வு இல்லாமல் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்கா? சக்திக்கும் சக்தி நிலைக்கும் விழிப்புணர்வுக்கும் உள்ள தொடர்பு என்ன?
விழிப்புணர்வு இல்லாமல் அவர் சக்தி இல்லாமல் வளர்ந்துட்டாங்கன்னு நினச்சிட்டிங்களா? அப்படி இல்லை. அவர் சக்தி இல்லாமல் வளரல. ஆனால் what do you say, the leading edge? Leading edge means இப்போ ஆட்டோ ரிக்ஷா ஓட்டிக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்க. ஆட்டோ ரிக்ஷா தெரியுமா? மூணு இருக்குது அதுக்கு. இந்த மூணில் எங்கே போகணும்னு நிர்ணயிக்கிறது ஒன்று தான். இந்த ரெண்டு சும்மா அது எங்கே போனாலும் அது பின்னாடி இது போய்க்குது. இவர் விழிப்புணர்வு அந்த முன்னாடி சக்கரமாக வச்சுட்டாங்க அப்படின்னா அவருக்கு ரெண்டு பின்னாடி சக்கரம் இல்லையா? அப்படி இல்லை, பின்னாடி சக்தி இருக்குது. ஆனால் அது அவர் அந்த முன்னாடி சக்கரமாக வச்சுக்கல. அவர் பின்னாடி சக்தி இருக்குது எப்பவுமே. அதனால இது இல்லாமல் வளர்ந்துட்டாங்கன்னு நினச்சிக்க வேண்டாம், சக்தி இல்லாமல் வளர்ந்துட்டாங்கன்னு நினச்சிக்க வேண்டாம். ஆனால் முக்கியமாக விழிப்புணர்வு சக்திக்கு வழிகாட்டுற மாதிரி வச்சாங்க. இப்போ சக்தி விழிப்புணர்வுக்கு வழிகாட்டுற மாதிரி வச்சுக்க முடியுமா? சக்தின்றது வழிகாட்டுற மாதிரி இல்லை, அது வெள்ளத்து மாதிரி. வெள்ளத்து மாதிரி பொங்கிடுச்சுன்னா எங்கே போகுது? வெள்ளம் வந்தா, பெரிய வெள்ளம் வந்தால் எங்கே போகுது? கடலுக்கு தான் போக போகுது. வெள்ளம் வந்தப்போ எந்த வழி எந்த வழி ரூட் எப்படி சென்னைக்கு போகிறது எப்படி நீங்கள் ஒன்றும் கேட்க தேவையில்லை, நேராக அப்படி தான் போகுது அது, அவ்வளோதான். விழிப்புணர்வு இருந்தால் இப்படி தேடி மெதுவாக நம்ம சக்தி இப்படி கொண்டு போகலாம். ரோட்டில் ஹைவேல போயிடலாம். நீங்கள் வெள்ளம் வந்தால் அப்படி இல்லை, எல்லாம் இடிச்சிட்டு போய்க்குது. எப்படி போனாலும் கடலுக்கு தான் போகுது. ரொம்ப ஸ்பீடு. ஆனால் நடுவில் யார் இருக்கிறாங்கன்னு பார்க்காது. உனக்கு பரவாயில்ல, என்ன கல்யாணம் ஆகலை இல்லையா? சக்தி வழியில் போயிடலாம். என்னத்துக்குன்னா நடுவில் யாரும் சிக்கிக்க மாட்டாங்க அந்த அளவுக்கு.
இப்போ வெள்ளத்து மாதிரி சக்தி வந்துருச்சுன்னா சும்மா அது அதே நோக்கத்தில் தான் போய்க்குது, வேறு எங்கேயும் போக முடியாது. ஆனால் நடுவில் யார் இருக்கிறாங்க, என்ன நடக்குது, என்ன ஒன்றும் பார்க்க முடியாது. வெள்ளத்தில் போகிறப்போ நாம் பிரேக் கிடையாது. இதுக்கு விழிப்புணர்வாக போகிறப்போ ஹைவேல போய்க்கலாம், யாரோ அந்த பிரேக் அடிச்சுக்கலாம், இல்லை நமக்கு தாகம் வந்தால் பிரேக் அடிச்சுட்டு நின்று ஏதோ குடிச்சிட்டு திருப்பி போய்க்கலாம். இதெல்லாம் அப்படி இல்லை. வெள்ளத்தில் இருந்தான் சும்மா போகிறது தான், என்னமோ நடக்கட்டும், நேராக போய் தும்மன் விழுகிறதாங்க. அப்படி போகணும், நேராக தும்மன் வந்து இங்கே விழுந்துடணும்.